Let the world hear his word.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19வது வசனம். அமெரிக்காவின் கடும் பனி இரவில் செல்வந்தர் ஒருவர் தன் வீட்டின் முன்பு ஏழை மனிதன் ஒருவன் இருப்பதை கவனித்தார். செல்வந்தர் அந்த முதியவரிடம், வெளியே இவ்வளவு குளிராக இருக்கிறதே, உங்களுக்கு குளிருக்கு போட்டுக்கொள்ள வேண்டிய நல்ல ஆடைகள் இல்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த ஏழை முதியவர், இல்லை, இப்போது எனக்கு பழகிவிட்டது, குளிருக்கு போடும் வஸ்திரங்கள் இல்லாவிட்டாலும் நான் சமாளித்துக் கொள்வேன் என்றார். அதற்கு அந்த பணக்கார கோடீஸ்வரர், இல்லை இல்லை, வெளியே குளிர் வாட்டி வதைக்கிறது, இந்த நிலையில் நீங்கள் எப்படி குளிருக்கு தேவையான ஆடைகள் இல்லாமல் மூடிக்கொள்ள கனமான போர்வைகள் இல்லாமல் தூங்க முடியும்? என்னிடம் இவைகள் எல்லாம் ஏராளமாய் இருக்கிறது, நான் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி அவைகளை எடுத்து கொண்டு வர வீட்டிற்குள்ளே சென்றார். அந்த ஏழை மனிதனுக்கு ஒரே சந்தோஷம். அவர் வெளியே காத்து கொண்டிருந்தார். ஆனால் உள்ளே சென்ற அந்த பணக்கார மனிதனுக்கு ஏதோ ஒரு அவசரமான வேலை வந்துவிட்டது. அந்த வேலையை முடிக்கும் மும்முரத்தில் தான் அந்த ஏழைக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து போனார். மறுநாள் விடியும் சமயத்தில்தான் அந்த செல்வந்தனுக்கு ஏழை மனிதனோடு தான் செய்த உரையாடல் ஞாபகம் வந்தது. அந்த செல்வந்தர் உடனே ஓடி சென்று வெளியே பார்த்தார். அந்த பரிதாபம், அந்த ஏழை மனிதன் இறந்து கிடந்தார். அந்த ஏழை மனிதன் தன்னுடைய கையிலே இவ்வாறு எழுதி வைத்திருந்தார்: எனக்கு என்னை சூடாக்கும் உடைகள் இல்லாதிருந்த போது நான் குளிருக்கு போராட முடிந்தது. ஆனால் நீங்கள் எனக்கு உதவ வாக்குறுதி அளித்ததால் உங்கள் வாக்குறுதியை நம்பி குளிருக்கு எதிராக போராடும் திறமையை நான் இழந்துவிட்டேன். இப்போது குளிர் தாங்க முடியாமல் நான் மரித்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதி வைத்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் நமக்கு கொடுக்கும் வாக்குறுதிகள் எல்லாம் நீர் குமிழி போன்றதுதான். ஆனால் தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாரானால் அதை எப்படியும் அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவர் மனிதனைப் போல பொய் சொல்லவோ மனம் மாறவோ மாட்டார். தன்னுடைய வாக்குத்தத்தத்தை மறக்கவும் மாட்டார். அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன். தேவன் ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்த போதே அவருடைய சந்ததியை குறித்து வாக்குத்தத்தம் கொடுத்தார். நீ பரதேசியாய் தங்கும் இந்த தேசத்தை உனக்கு சொந்தமாக கொடுப்பேன், உன் சந்ததியார் இதை சுதந்தரிப்பார்கள் என்றார். மேலும் தேவன் ஆபிரகாமிடம், நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு, உன் சந்ததி இவ்வளவாய் பெருகி இருக்கும் என்றார். உன் சந்ததி அந்நிய தேசத்திலே பரதேசியாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன். பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள். நீ மரித்த பின்பு 4ஆம் தலைமுறையில் அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று வாக்கு பண்ணினார்.
தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கூட பிறக்காமல் இருந்தபோதே இத்தனை வாக்குத்தத்தங்களை கொடுத்து 4ஆம் தலைமுறை வரைக்கும் உள்ள செய்திகளை தேவன் ஆபிரகாமுக்கு அறிவித்தார். தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே ஒரு வார்த்தை கூட பிசகாமல் அனைத்தையும் நிறைவேற்றினார். ஆபிரகாமை தேவன் ஏராளமாய் ஆசீர்வதித்தார். அவருக்கு ஈசாக்கு என்ற ஒரு மகனை கொடுத்தார். அவர் மூலமாக அந்த சந்ததி பெருகச் செய்தார். பின்பு யாக்கோபின் நாட்களில் கானான் தேசத்தில் ஏற்பட்ட பஞ்சத்திற்காக அவர்கள் அனைவரும் எகிப்துக்கு போனார்கள். அங்கே 400 வருஷங்கள் கழித்து மீண்டும் அவர்களை பொன்னோடும் பொருளோடும் தேவன் புறப்பட பண்ணினார். தாம் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்ததை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தேவனுடைய வார்த்தைகள் பொய்யாய் போகாது. அது தாமதித்தாலும் அது நிச்சயம் வரும். அதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். இதை போலவே பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒன்றும் குறையாமல் அப்படியே நிறைவேறும். வேதத்திலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் அனைவருக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் விசுவாசித்தால் தேவன் அவைகளை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அவர் மனம் மாற மாட்டார். God bless you. Have a blessed day.